திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 85வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 35வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. இயல் புகும் கலிநல் யானை இனம் தெரிந்து எய்துமா போல், கயல் புகுந்து உலவும் சின்னீர் தடம் புகும் காமர்காவின் அயல் புகும், கோட்டகத்தின் அகம் புகும் ஆர்வத்து ஓடி வயல் புகும், களிப்பு நீங்கா மாக்களின் மயங்கு மாதோ. இயல் புகும் கலிநல் யானை, அங்கே சிறப்பு மிக்க யானையானது இனந்தெரிந்து எய்துமா போல் தன்னுடைய இனத்தை தேடி சென்று அடைந்ததைப் போல, கயல் புகுந்து உலவும் சின்னீர், அங்கே மீன்கள் உலாவுகின்ற அந்த பாலாறு பலவாறு கிளையாக பிரிந்திருக்கக்கூடிய அந்த பாலாறானது சின்னீர் தடம் புகும் காமர்காவின் அயல் புகும், அங்கே குளத்திலே வேகமாக சென்று பாய்கிறது. நெடிய மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சோலைகளின் அருகிலே சென்று பாய்கின்றது. கோட்டகத்தின் அகம்புகும், அடுத்து அங்கே இருக்கக்கூடிய ஏரிகளிலே சென்று புகுகின்றது. ஆர்வத்து ஓடி வயல் புகும், மிக வேகமாக சென்று வயலிலே நுழைகின்றது. இவ்வாறு பல இடங்களில் சென்று சேருகின்றது இந்த நீர். அது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், களிப்பு நீங்கா மாக்களின் மயங்குமாதோ. இங்கே கல்லுண்டவர்கள் மயங்கி மயங்கி தடம் கொண்டு செல்வதைப் போல, பல இடங்களில் மாறி மாறி செல்வதைப் போல, ஒரு வழியில் செல்லாது இருப்பதைப் போல, இந்த ஆறு எங்கெங்கெல்லாம் ஏரி, குளம், சோலைக்கு அருகிலே என்று வயல் என்று எல்லா இடங்களிலும் பாய்ந்து கொண்டிருக்கின்றது என்று அந்த பாலாற்றினுடைய சிறப்பை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.